அனைத்து தொழில் வணிகர் சங்க கூட்டமைப்பின் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் கும்பகோணத்தில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற வணிகர் சங்க நிர்வாகிகள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வணிகர்களை அச்சுறுத்தி சமூக விரோத கும்பல் வசூல் வேட்டை நடத்தி வருவதாக குற்றம் சாட்டினர். எனவே தமிழக சட்டப்பேரவையில் வணிகர்களுக்கு என சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.
மாமூல் பெறுவது, கட்ட பஞ்சாயத்து செய்வது போகின்ற செயல்களிலே சமூக விரோதிகள் ஈடுபடுகிறார்கள். எனவே இவற்றிலிருந்து நிரந்தர பாதுகாப்பு கோருகின்ற வகையிலே வணிகர்களுக்கு சட்ட பாதுகாப்பை தமிழக அரசு உடனடியாக வழங்க வேண்டும். இதற்காக பிரத்யேக சட்டம் கொண்டு வர வேண்டும் என கேட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
தென்காசி மாவட்டம் கடையம் அருகேயுள்ள கீழாம்பூர் பகுதியில் செல்லையா என்பவர் இணையதளம் மூலம் விண்ணப்பித்த தனிப்பட்டா மனு மீது தீர்வு காண்பதற்காக கையூட்டு வாங்கிய கிராம நிர்வாக அலுவலர் கணேசன், தலையாரி சுப்பிரமணியன் ஆகியோரை கையூட்டு ஒழிப்பு காவல்துறையினர் கைது செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அவலூர் கிராமம் வழியாகச் செல்லும் சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையை கடந்து செல்ல மேம்பாலம் அமைத்துத் தர வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் கருப்பு கொடியுடன் போராட்டம் நடத்தினர். கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் மக்களவைத் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் எச்சரித்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை பட்டமரத்தான் கோவில் திருவிழாவையொட்டி பாரம்பரிய சல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. இதில் தொள்ளாயிரம் காளைகள் வாடிவாசல் வழியாக ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ்த்து விடப்பட்டன. சீறி பாய்ந்த அந்த காளைகளை அடக்க மாடுபிடி வீரர்கள் தீரத்துடன் களமிறங்கினர். காட்டு யானைகள் குறித்த விழிப்புணர்வு முகாம் கொடைக்கானலில் நடைபெற்றது. இதில் யானைகளின் உணவு பழக்கம், குடியிருப்புகளுக்கு அருகாமையில் யானை கூட்டம் உள்ளதா என்பதை எவ்வாறு கண்டறிவது என்பது போன்ற விவரங்கள் ஒளித்திரை மூலம் காட்சிப்படுத்தப்பட்டது. வனப்பகுதிக்குள் செல்லும்போது வனப்பணியாளர்கள் எந்தவித மனக்குழப்பமும் இல்லாமல் செல்ல வேண்டும் என்றும் இந்த முகாமில் எடுத்துரைக்கப்பட்டது. விருத்தாச்சலம் உளுந்தூர்பேட்டை தேசிய நெடுஞ்சாலையில் தொடர்வண்டி நிலையத்துக்கு உள்ளே செல்லும் சாலை முனையில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட பாதாள சாக்கடையின் மீது போடப்பட்ட சிமெண்டி பாலத்தில் ஒரு மீட்டர் அளவுக்கு பள்ளம் ஏற்பட்டுள்ளது. கட்டுமான பணிகளை தரமற்ற முறையில் மேற்கொண்டதே இதற்கு காரணம் என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.